தித்திக்கும் தென்தமிழ் திக்கெட்டும் பரவட்டும். முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த தமிழாசிரியருக்கும் வணக்கம். நான் மு இளவரசி, பத்தாம் வகுப்பு படிக்கின்றேன். இயற்கையை காப்போம் என்கிற தலைப்பில் பேச்சாற்றலை தொடங்குகிறேன். கடவுள் படைத்த உலகம், அதை காப்பதற்கே நாம் பிறந்தோம். இறைவன் படைத்த உன்னத்தை உயிர்ப்பிக்கவே நாம் வளர்ந்தோம். இயற்கை என்பது இயல்பாகவே உருவானவை. இயற்கையாய் உருவான நிலம், நீர், காற்று, வானம், தீ ஆகிய ஐம்பூதங்களால் ஆனது இவ்வுலகம். இயற்கை அன்னையின் அழகை காண கண்கோடி வேண்டும். மலைகள், வெள்ளி சரிகையாய் விழும் அருவிகள், பல விலங்குகளுக்கு உறைவிடமாக இருக்கும் காடுகள், பல கோடி விண்மீன்களையும் சூரியன் சந்திரனையும் தன்னகத்தே வைத்துள்ள வானத்தின் அதிசயத்தை கூறவேலாது. இயற்கை மாசுபாடு. இன்றைய நவீன வாழ்க்கை முறையில் இயற்கை மாற்றமடைகிறது. மக்கள் தொகை பெருக்கத்தால் காடுகளையும் விளைநிலங்களையும் அழித்து வீடாக்குகிறோம். நெகிழி பொருட்களை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி நிலத்தையும் மாசுபடுத்துகிறோம். வளரும் பிள்ளைகள் நோயோடு வளர்வதற்கு நாமே காரணமாகிறோம். பொய்யாகவும் துன்பமாகவும் இருக்கும் செயற்கையை புறம் தள்ளிவிட்டு மெய்யாகவும் இனிமையாகவும் இருக்கும் இயற்கையை ஏற்று நடப்போம். இயற்கையின் பயன் இன்பத்தையும் எதிர்காலத்தில் தலைமுறையின் கண்டு அனுபவிக்க நாம் உறுதுணையாக இருப்போம். இயற்கையை காப்போம், எதிர்காலம் சீராக்க வழி செய்வோம். நன்றி, வணக்கம்.